மறுபடியும் விமர்சனம் பண்ணலாம். ஆனாலும் ஐயா மாங்காடு கஜேந்திரன் ஐயா வந்து கவிதையை முடிக்கும் போது அழகா முடிச்சிட்டாரு. அதனால அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். பாப்போம்.
விருதுநகர் நூலிலை.
ஆஹ் பேர் என்ன மாத்தணும்? நஸ்ரீன். நஸ்ரீன் நஸ்ரீன் வாங்க.
கிராமம். நீங்கள் தப்பாக
Good evening all. நான் நஸ்ரீன் நசீர்.
வந்துருன்னு வச்சுக்கோங்க.
இங்கே வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் தின வாழ்த்துக்கள், பெண்கள் தின வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இங்கே இருக்க குறைஞ்ச இருபது பேரில் குறைஞ்சது அஞ்சு பேருக்காவது ஆஹ், ஏன் பெண்கள் தினம் எப்படி வந்தது அப்படின்னு வரலாறே தெரியாமல் உட்காந்துருக்கோம்.
நீங்களே வரலாம். அதான் அட்டாச்சு போனேன், வந்துருன்னு அட்டாச்சு.
பேசிக் செகண்ட் திங் வந்து எனக்கு சுதந்திரம் கொடுங்க, எனக்கு சுதந்திரம் கொடுங்க, பெண்களை பெண்களாவே இருக்க விடுங்க அப்படின்னு சொல்கிறோம். There is no need of it. நம்ம ஏன் சொல்லணும்? ஃபஸ்ட்டு எந்த ஆணும் நான் இந்த உடை உ- உடுத்திக்கிறேன், இது எனக்கு நல்லா இருக்கா, இது நான் போட்டு போனால் என்னை இந்த உலகம் எப்படி பார்க்கணும் எந்த பெண்கிட்டையும் கேட்கறது இல்லை. ஆனால் ஒரு பெண் இப்போ வரைக்கும், நான் இப்போ இவ்வளோ போல்டாக பேசுகிறேன், ஆறு வருஷமாக நிறைய அவமானங்கள், அசிங்கலை அசிங்கங்களை ஜஸ்ட் because நான் டிரான்ஸ்மேனை மேரி பண்ணியிருக்கேன்றதுனால கடந்து வந்திருக்கேன். ஆஹ் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் போல்டான பொண்ணு. ஆனால் இந்த போல்டான பொண்ணே என்ன இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும், புர்கா போடாமல் எங்கேயும் வெளில வர மாட்டேன். ஆனால் இப்போ சமீப காலமாக ஏன் அப்படி இருக்கணும்? நான் வந்து ரொம்ப ஆஹ், உடம்ப காட்டுற மாதிரி ட்ரெஸ் போடல. I am feel comfortable with my dress. So நான் இதே ட்ரெஸ்ஸோட வெளில வரேன் அப்படின்னு இன்னைக்கு லெக்கின் போட்டிருக்கேன். குறைஞ்சது பத்து வாட்டி இந்த லெக்கின் அசிங்கமாக இருக்கா, என் கால் ஸ்ட்ரக்சர் தெரியுதா நான் கேட்குறேன்.
சரி, மூணு பேர் ஆறு நிமிஷம்
நான் ஏன் இன்செக்யூராக ஃபீல் ஆகிறேன்?
வரேன் வரேன்.
நான் ஃபஸ்ட்டு என் மேலே கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். Not not depend on the gender.
ஆமாம் ஆமாம், வந்துடும் வந்துடும்.
நீ ஆணாக இருந்துக்கோ, பொண்ணாக இருந்துக்கோ, யாராக வேணாலும் இருந்துக்கோ, பட் நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும்.
சரி சரி, பேசஞ்சர்
நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட போயிட்டு இது எனக்கு சரி வருமா, இது எனக்கு கரெக்டாக இருக்குமா, இது எனக்கு ஓகேவா, நான் இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு நம்ம கேட்கும் போது தான், ஓ இவங்க நம்மகிட்ட இதை கேட்குறாங்க, நம்ம நல்லா திணிச்சு விடுவோம் இவங்க மண்டையில் அப்படின்னு ஒருத்தவங்க நம்மளை திணிக்க ஆரம்பிக்கிறாங்க.
பேசஞ்சர் ரயில். சரி சரி சரி, இல்லை நான் போடணும். இல்லை, ஆ வரேன் முடியும்.
திணிக்க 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 நம்மளும் அவங்கள கேட்டு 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 அப்படியே இருந்து பழகிட்டோம். ஸோ நாளடைவில் உங்கள் அம்மா இதை பண்ணது இல்லையே, நீ ஏன் இதை செய்கிற, உங்கள் பாட்டி இதெல்லாம் செஞ்சது இல்லையே, நீ ஏன் இதை செய்கிற அப்படின்னு அவங்களும் கேட்டு பழகிட்டாங்க. அவங்க கேள்வி கேட்ட மாதிரி நம்மளும் வாழ பழகிட்டோம். ஸோ நம்ம நம்மளாவே இருப்போம். இருந்து தான் பார்ப்போமே, என்ன பண்ணிடுவாங்க, பிடிச்ச ட்ரெஸ் தான் போட்டு பார்ப்போமே, என்ன பண்ணிடுவாங்க, மிஞ்சி போனால் மிஞ்சி போனால் தேவடியான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறாங்க. எந்த பொண்ணும், நான் சீரியஸ்லி சொல்கிறேன், I am really not ashamed of it. எந்த பொண்ணும், எப்பேற்பட்ட பொண்ணும், எந்த மதம், ஜாதி, ஊரு, உலகம் எதுவுமே இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலும் பிறந்ததுலேருந்து கல்யாணத்துக்குள்ளே தேவடியா அப்படின்ற ஒரு பட்டத்தை கம்பல்சரி வாங்கியிருப்பான். அதில் ஒரு வாட்டி வாங்கிட்டு போகிறோமே, பிரச்சனை இல்லைல்ல, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கிறதுனால அந்த பட்டத்தை வாங்கிட்டு போகிறோம்னா just be proud of it and just be as you want to be.
Super. நாம எப்பவுமே ஆண்கள் மீது வைக்கப்படுற விமர்சனத்துக்கும் பெண்கள் மீது வைக்கப்படுற விமர்சனத்துக்கும் உள்ள பெரிய வேறுபாடு என்னன்னா, ஆண்கள் லஞ்சம் வாங்கிட்டாங்க, அது பண்ணிட்டான், திட்டிட்டான், அப்பாவை அடிச்சிட்டான்னு தான். பெண்கள் யாராவது வளர்ந்துட்டாங்கன்னா முதல்ல அவங்க கேரக்டர் தான். நீங்க அதுவும் எங்க பொண்ணு ஊடகத்திலே இருக்கிறதால நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். யார் கூடயும் போட்டோ எடுத்துக்க முடியாது, யார் கூடயும் பேசக்கூடாது, யார் கூடயும் சினிமாவுக்கு போயிடக்கூடாது, உடனே வந்து எல்லாம் கேள்விப்பாங்க. பாப்பா ரொம்ப அருமையான பதிவிடா நிறைவா பேசினாலும் பாப்பாவுக்கு நம்ம கைத்தறல் வாழ்த்துக்களை சொல்லுவோம். அடுத்தது.